Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் விஜயும் குமரனும் பேசிகிட்டு இருந்ததை கேட்டு நம்ம நிவின் வந்து அப்படியே ஸ்டன் ஆகுறாரு. நம்ம தான் காவேரி அளவுக்கு அதிகமாக லவ் பண்ணுறோன்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் விஜய் நம்மளை விட அதிகமாக லவ் பண்ணுறாரு போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு காவேரியோட வாழ்க்கை நல்லபடியாக இருந்தால் போதும்னு சந்தோஷப்படுறாரு. இந்த பக்கம் நம்ம குமரன் வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம் நம்ம காதலுக்காக, ஆனால் அதை விட கஷ்டப்பட்டிருக்காரே இவர் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அடுத்தவங்களோட வாழ்க்கையை புரட்டி பார்த்தா தான் நம்ம எவ்வளவோ பெட்டர்னு தெரியுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து உள்ளுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. அவங்க கூட பேசிகிட்டு இருந்ததில் அவர் காவேரிக்கு அப்டேட் பண்ணணும் இங்கே வந்துட்டு என்னன்னு அப்படிங்கிறதவே மறந்துட்டார். அதுக்கப்புறம் சரி நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம், ஏதாவது எமர்ஜென்சினா கூப்பிடுங்கன்னு. அவ்வளோதான் விடிய போகுது, நான் பார்த்துக்கிறேன், நான் இங்கே அடுத்து என்ன பண்ணுறதுன்னு நான் காவேரி கிட்டே டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் முடிவு பண்ணணும்னு சொல்கிறாரு. இதுவே ரொம்ப சந்தோஷம் குமரனுக்கு. இப்போ குமரன் நிவின் ரெண்டு பேர் நான் சொன்னால் நம்ப மாட்டாங்கடா, நீயும் வாடான்னு சொல்லி நிவினையும் கூட்டிகிட்டு போயிடுறாரு குமரன். அப்போது விடிய விடிய போகிறாங்க. காவேரியையும் கங்காவையும் தனியாக கூப்பிட்டு யாருக்கும் தெரியாமல் அவங்க கிட்ட சொல்கிறாங்க, நீ நினைக்கிற மாதிரி அங்கெல்லாம் பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, அவர் ரொம்ப தெளிவாக இருக்காரு, அடுத்து என்ன பண்ணணுங்கிறத கூட உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்கிறாரு, உன்னை அவ்வளோ லவ் பண்ணுறாருன்னு நிவின் சொல்கிறாரு. நிஜமாவே நீங்கள் ரொம்ப லக்கி விஜய் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறம் வெண்ணிலா குணமானதுக்கப்புறம் வெளியே வர போகிறாங்களா இல்லை ராகினி ஏதாவது பிரச்சனை பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.